வணக்கம் மக்களே, welcome to my channel again. இன்றைக்கி வந்து ராஜாத்தி நமக்கு சப்பாத்தி எப்படி சுடுறதுன்னு கற்றுக் கொடுக்க போகிறாங்க. அதுக்கு முதல்ல மாவு பிணையணும். ம் மாவு எப்படி ராஜாத்தி பிணையிறது?
மாவு எடுத்து போடு, சட்டியில் போடு.
நம்ம எத்தனை சப்பாத்தி சுட போகிறோம், அதுக்கு எவ்வளோ மாவு போடுறது?
நாலு சப்பாத்தி அஞ்சு சப்பாத்தி தான் சுட போகிறோம்.
ஓகே, அதுக்கு எவ்வளோ மாவு போடுறது?
மூணு கரண்டி மாவு போடு.
எப்படி ஒரு கரண்டியா?
நிறைய நிறைய எடுத்து போடு. உப்பு கொஞ்சம் போடு.
இவ்வளோ
ம் போதும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பண்ணு. உப்பை முதல்ல நல்லா கிளறி விட்டுக்க, எல்லா பக்கமும் பரவுற மாதிரி. ஆ
கையெல்லாம் மாவாகுது.
ம் சப்பாத்தி சுடுறதுன்னா சும்மாவா?
ம் அப்புறம்
தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கெட்டியாக பிணையணும். போது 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 பிணைஞ்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணை. போதும்.
சீ, கை எப்படி இருக்கு?
ஆஹா, திங்கும் போது நல்லாயிருக்கோ?
சப்பாத்தி திங்கிறதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ இன்னும் கொஞ்சம் ஊற்றட்டா?
ம் இன்னும் கொஞ்சம் ஊற்று.
கருமம்,
கருமம் கருமம்னு சொல்லிட்டு பிணைஞ்சாதான் அந்த சப்பாத்தி விளங்கும்.
இப்படியே தான் இருக்குது திரும்ப திரும்ப. இன்னும் ஒன்றே செட் ஆகலை.
அதுலேயே நல்லா பெனை வரும்.
ஆ
நல்லா கையில் இருக்கிறத உதுத்து விட்டுட்டு திரும்ப பெனை.
ம் இந்த கையும் வச்சு விட்டு விட்டா?
அதுலேருந்தே பண்ணலாம். ஆ லைட்டாக தண்ணி ஊற்று, சும்மா கொஞ்சமாக, இன்னும் கொஞ்சம்.
ம்
ம்
கிட்டத்தட்ட வந்துருச்சு. ஓகே,
கையில் ஒட்டுதா பிசு பிசுன்னு?
இப்போ பரவாயில்ல, ஒட்டுது.
இல்லை தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கா, இல்லை கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கா?
இல்லை இல்லை, கெட்டியாக தான் இருக்குது, கெட்டியாக தான் இருக்குது.
ஆ, அப்போ ஓகே.
களிமண் மாதிரி இருக்குது. ஓகே.
இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ண. பொறு, கீழே வச்சுட்டு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்று.
ம்
ம், இப்போ பண்ண நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் பண்ண.
சாஃப்டாக வரதுன்னா என்ன அர்த்தம்?
உனக்கு தெரியும் அது தொடும் போதே சாஃப்டாக இருக்கா ஹார்டாக இருக்கான்னு. பிணைஞ்சிக்கிட்டே இருந்தேன்னா வலு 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 வலுன்னு ஆகும்.
ம்
எண்ணெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்க.
என்ன போதுமா?
ம்,
என்ன போதுமா? இன்னும் ஒட்டுது.
போ, இன்னும் கொஞ்சோண்டு இன்னும் கொஞ்சோண்டு ஊற்று.
I think இப்போ சாஃப்டாக வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ம் பாரு. ம்
இப்போ இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் நேரம் பண்ணிவா.
ம்,
அப்பா,
போதும் போதும்.
அவ்வளோதானா?
ம், போதும்.
ஓகே, அவ்வளோதான். மாவு பண்ணி முடிஞ்சுச்சு.
சப்பாத்தி சாஃப்டாக வேணும்னா இன்னும் நிறைய நேரம் பிணையணும்.
இன்னும் நிறைய வேணுமா? ஆமாம்,
போதும் விடு, ரொம்ப கஷ்டப்படாத.
போதுமா?
ஆ, அதில் எத்தனை சப்பாத்தி வர முடியும்? உருண்டை உருட்டு.
கொஞ்சம் அதிகமாக தான் இடம்.
போதுமா? என்ன கணக்கு இது?
ம்,
கொடு விடு, நானே போட்டு கொடு கொடு.
அந்த சைஸ்க்கு உருட்டு.
அஞ்சாச்சு.
நீ கற்றுக்கிறதோட சரி.
ம்
நான் இல்லாதப்போ தான் நீயா சமைக்கிறதுக்காக கற்றுக்கிறியா? நான் இருக்கும்போது ஒரு நாள் ஒரு பொழுது டீ வச்சு குடிச்சிருக்கியா நீ? டெய்லி என்ன தான் டீ கேட்குற?
சரி, ஓகே. உனக்கு டயர்டாக இருந்தால் சொல்லு, நான் போட்டு கொடுக்குறேன். இனிமேல் சப்பாத்தி போடுறப்ப நான் போடுறேன்.
ஆஹா,
சப்பாத்தி தான் நான் அடிக்கடி போடுறது இல்லை.
வீடியோ ப்ரூஃப் இருக்குடா. இனிமேல் அப்புறம் அடிக்கடி சப்பாத்தி போடுவேன். நீ சப்பாத்தி போடலைன்னா அடுத்த வீடியோவில் சொல்லிடுவேன்,
ம் ரைட்டு.
எல்லா மக்களும் பார்க்கட்டும்.
ம் இப்படி ரெண்டாக போட்டுட்டா
ஆ, ரெண்டும் ஈக்குவலாக போடு. எத்தனை வருது?
எத்தனை? ஆறு எட்டு ஆயிடுச்சு. நாலு சப்பாத்திக்கு மாவுன்னு சொன்னேன்.
சரி இன்னைக்கு சரி விடு, நானும் இன்னைக்கு சப்பாத்தியை சாப்பிட்டுக்கிறேன். நான் ஸ்பூனில் எடு கரண்டியில் எடுக்க மாட்டேன், கையில் எடுத்து போடுறதுனால அளவாக எடுத்து போடுவேன்.
சரி, ஓகே, அவ்வளோதான், உருட்டியாச்சு.
ம், இது கொஞ்ச நேரம் ஊறணும்.
எதில் ஊறணும்?
அப்படியே ஊறட்டும், மூடி வச்சிரு. தட்டெடுத்து
அது பேர் ஊறுறதா காயறதா?
ஊறும்.
ரைட், ஓகே, மூடி வச்சிடணும் இதை.
ஆமாம்.
ஃபைன்.